ரஜினிகாந்த் சாரோட ஃபேவரட் டிஷ் என்ன தெரியுமா? Welcome to celebrities favourite dish series episode 3. Taj ஹோட்டல்ல கிடைக்கிற இந்த மிளகு சிக்கன் தான். ரஜினி சார் மாதிரி இந்த டிஷ் செம்ம simple but yet so amazing. So டக்குனு இந்த வீடியோ சேவ் பண்ணி. இந்த டிஷ்க்கு தேவை நல்ல பொடியா நறுக்கின வெங்காயம், நல்ல பொடியா நறுக்கின தக்காளி, அப்புறம் ஒரு சிம்பிளான பொடி. அதுக்கு மிக்ஸி ஜார்ல 3 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு இந்த பதத்துக்கு அரைச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில 4ல இருந்து 6 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊத்தி வெங்காயத்தை நல்லா ப்ரௌனா வதக்கிக்கோங்க. வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு ப்ரௌனா வதக்கிக்கோங்க. அது கூட தக்காளி சேர்த்து காஷ்மீரி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா அல்வா பதத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி இது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா கழுவுன சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. சிக்கன்ல இருக்க தண்ணி போற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் கிளறி 10ல இருந்து 15 நிமிஷம் மூடி கடைசியா இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பொடியை தூவி சர்வ் பண்ணீங்கன்னா நம்ம சிக்கன் ரெடி.